ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அற்புதமான விசுவாச வருடத்தினுடைய முதல் அமாவாசையான சித்திரை மாத அமாவாசையில் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் இந்த மாத அமாவாசையில் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்களானது ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த எளிமையான பரிகாரத்தை பற்றியும் தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. கூடவே துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படின்றது எப்படி இருக்க போகுது அதையும் வந்து இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக திதிகளில் ரொம்பவே உயர்வான திதியாகவும் நல்ல திதியாகவும் பார்க்கப்படக்கூடியது அப்படின்னா அது அமாவாசை தாங்க. இந்த அமாவாசை நாளில் சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் இணையும் பொழுது தான் வந்து உருவாகுது. ஸோ அப்படி பார்க்கையில் இந்த அமாவாசை ரொம்பவே அற்புதமான அமாவாசை தான். அதுவும் தற்போது நிகழக்கூடிய அமாவாசை பார்த்தீங்கன்னா விசுவாச வருடத்தினுடைய முதல் அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சித்திரை மாத அமாவாசையில் நாங்கள் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அப்படி என்ன எளிமையான பரிகாரம் இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு மாதத்தினுடைய எல்லா நாட்களிலுமே எல்லா தெய்வங்களையும் நம்ம போய் வழிபாடுகள் செய்யலாங்க. ஆனால் நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரே ஒரு நாள் அப்படின்னா அது அமாவாசை மட்டும்தான். இந்த அமாவாசையில் நம்ம முன்னோர்களை வழிபாடுகள் செய்கிறதும் அவங்களுக்கு முறைப்படி தர்ப்பணங்கள் கொடுக்கறதும் திதி கொடுக்கறதும் ரொம்பவே நல்லது. இது பித்ருக்களுடைய சாபங்களை போக்கி குல சாபங்களை போக்கி நம்மளை நல்லபடியாக வந்து வாழ வைக்கும். இது வந்து காலங்காலமாக கடைபிடித்துட்டு வரக்கூடிய விஷயம்தான். ஸோ அப்படி உங்களுடைய குடும்பத்திலையும் மாதம் மாதம் அமாவாசை விரதம் கடைபிடிக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அமாவாசை விரதம் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா தாய் தந்தையரை இழந்திருக்கக்கூடிய ஆண்மகன்கள் அல்லது பிள்ளைகளை இழந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் வந்து இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக சுமங்கலி பெண்களாக இருக்கக்கூடியவங்க இந்த விரதத்தை வந்து இருக்கவே கூடாதுங்க. அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம கணவர் கூட இருக்கிற வரைக்கும் யாருக்காகவும் எதற்காகவும் இந்த திதி கொடுக்கறதும் தர்ப்பணம் செய்கிறதும் சுமங்கலி பெண்கள் வந்து செய்யக்கூடாது. ஒரே பெண் பிள்ளையாக இருக்கக்கூடிய வீடுகளில் எப்படி செய்யறது அப்படின்னா அவங்களுக்கு இஷ்டமான உணவுகளை படைத்து நீங்கள் படையல் போட்டு சாமி கும்பிடுங்க. ஸோ இந்த ஒரு பதிவில் நம்ம இந்த அமாவாசை ரொம்பவே நல்ல அமாவாசை தான், நல்ல ஒரு நாளும் கூட. சக்தி நிறைந்த இந்த நாளில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், எப்படி பண்ணலாம் பரிகாரங்கள் இதெல்லாம் செய்யலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு மூணு மணி நாற்பது நிமிடத்திற்கு திதி ஆரம்பமாகுதுங்க. மறுநாள் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரைக்குமே அமாவாசை திதி இருக்குது. ஸோ முழுக்க அமாவாசை திதி இருக்கக்கூடியது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை தான். ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமையில் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் கட்டாயமாக வந்து செய்யுங்க. அதுவும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பித்ருக்களுடைய தோஷங்கள் நீக்குவதற்குரிய அற்புதமான ஒரு அமாவாசைங்க. இந்த அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சித்திரை மாதத்தில் அமாவாசை தினம்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு வருதுங்க, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு. ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அமாவாசை திதியை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகளை கூட வந்து சுலபமாக வந்து தீர்த்திடலாம். அதற்காக ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு ஒரு முக்கியமான பொருளை வந்து நீங்கள் வீட்டில் வந்து முன்கூட்டியே கொண்டு வந்து வச்சுக்கணும். அதாவது இந்த பொருளை நீங்கள் முன்னாடியே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு கூட உங்களுக்கு முன்னாடியே வந்து கொடுக்கப்படுது. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முக்கியமாக என்ன ஒரு பொருள் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பனை ஓலை தாங்க. கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா இந்த பனை ஓலை அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸியாக கிடைச்சிடும். ஆனால் நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த பனை ஓலை கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ யார்கிட்டயாவது சொல்லி வச்சுருந்து நீங்கள் முன்னாடியே வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அமாவாசைக்குள்ளே இந்த பனை ஓலையை உங்கள் வீட்டுக்கு கொண்டு வர மாதிரி பார்த்துக்கோங்க. அமாவாசைக்குள்ளே இந்த பனை ஓலையை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வச்சுட்டிங்க அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு பரிகாரம் செய்கிறதுக்கு ரொம்பவே வந்து எளிமையாக இருக்கும். அதாவது இந்த பனை ஓலையை வச்சு தான் நம்ம இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். அமாவாசை அன்னைக்கு உங்களுடைய முன்னோர்கள் திதி, தர்ப்பணம், படையல், வழிபாடுகள் எல்லாம் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய வீட்டில் உங்களுடைய பூஜை அறையில் அமர்ந்து குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. குலதெய்வத்தை வேண்டி ஒரு விளக்கு ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடுகள் செய்யணும். அதுக்கப்புறமா பண ஓலையில் உங்களுடைய பிரச்சனை என்னவா இருக்கோ அதை ஒரே வரியில் வந்து எழுதுங்க. இன்கேஸ் உதாரணமாக கடன் பிரச்சனை இருக்குது, நிறைய கடன் பிரச்சனைகள் இருக்குது, ஒன்று ஒன்றுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஒரே வரியில் கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு வந்து எழுதலாம். திருமணம் நடக்காமல் இருக்குன்னா திருமணம் நடக்க வேண்டும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக இருக்கீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியமானது கிடைக்க வேண்டும். அல்ல நல்ல வேலை கிடைக்க வேண்டும். இப்படி என்ன வேணுமானாலும் இருக்கலாம். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து ஒரே வரியில் வந்து எழுதிக்கோங்க அந்த பண ஓலையில். இது மாதிரி இன்னும் எவ்வளவோ வேண்டுதல்கள் இருக்குங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை எதை வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம். ஆனால் நீங்கள் எழுதக்கூடிய எழுத்து மற்றவர்களுடைய கண்களுக்கு வந்து தெரியக்கூடாதுங்க. அதனால் என்ன பண்ணும் அப்படின்னா பேனாவினுடைய எழுதாமல் இருக்கும் பார்த்தீங்களா பேனா, அந்த ரீஃபில் இல்லாமல் இருக்கக்கூடியதில் வந்து எழுதுங்க. அந்த அச்சு மட்டும் தெரிஞ்சால் போதும். மற்றவங்களுக்கு எழுதியிருந்தோம் அப்படின்னா அந்த ரீஃபிலோட மையில் வந்து டக்குன்னு வந்து தெரிஞ்சிடும். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தெரியாத மாதிரி நீங்கள் பார்த்து எழுதிக்கோங்க. இதை பேனாவுக்கு பதிலாக நீங்கள் வேப்பங்குச்சி, நெல்லி மரத்து குச்சி, மாதுளை மரத்து குச்சி, இது மாதிரி குச்சி வச்சு எழுதுனீங்கன்னா கூட ஈஸியாக இருக்கும். ஸோ அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த டைமில் இது மாதிரி உங்களுடைய வேண்டுதல்களை ஒரே வரியில் எழுதி பூஜை அறையில் வந்து வைக்கணும். அமாவாசை அன்னைக்கு பனை ஓலையில் எழுதி வச்சு இந்த ஒரு விஷயத்தை அடுத்து பதினைந்து நாட்கள் உங்களுடைய பூஜை அறையிலே தாங்க இருக்கணும். திருப்பி பௌர்ணமி திதி வரும் பார்த்தீங்களா, அந்த நாளில் அந்த பனை ஓலையை எடுத்து நிலவாசலில் வந்து கட்டணும். அதுக்கப்புறம் பதினஞ்சு நாட்கள் இந்த பனை ஓலை உங்கள் வீட்டு வாசல்லே தாங்க இருக்கணும். மீண்டும் வரக்கூடிய அடுத்த அமாவாசை நாளில் தான் இரவு ஒன்பது மணிக்கு மேலே அந்த பனை ஓலையை எடுத்து வீட்டுக்கு வெளியே நெருப்பு வந்து கொளுத்தி அதில் போட்டு எரிச்சிடுங்க. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் சரியான முறையில் வந்து பின்பற்றி வந்தீங்க அப்படின்னா இந்த பனை ஓலையில் என்ன விஷயத்தை எழுதி வச்சிங்களோ, அதை என்ன எழுதி எரிச்சிங்களோ அந்த வேண்டுதல் நிச்சயமாக வந்து நடக்கும். இது பார்த்திங்கன்னா ஆதி காலத்து பரிகாரங்க, ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இந்த மாதிரி சக்தி நிறைந்த நாட்களில் இந்த மாதிரி எளிமையான பரிகாரங்களை செய்யும் பொழுது நல்ல பலன்கள் அப்படின்றது உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா நிறைய ஜோதிடர்களால் சொல்லப்படக்கூடிய எளிமையான பரிகாரம் இதுவும் தாங்க. இந்த பரிகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த முறை வரக்கூடிய அமாவாசையில் இதை செய்யுங்க. அதுவும் இந்த வருடம் விசுவாச வருடம் சித்திரை மாதங்க. இதை நீங்கள் செஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே வந்து சக்ஸஸ் தான். நிச்சயமாக எல்லா வெற்றிகளும் நீங்கள் பார்ப்பீங்க. அமாவாசை திதியில் இந்த பரிகாரத்தை செய்ய தவறிட்டீங்க அப்படின்னா அடுத்த அமாவாசை திதி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ எந்த அமாவாசை திதியாக இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள். ஆனால் இது ஆண்டினுடைய முதல் அமாவாசைங்கிறதுனால இப்போயே வந்து செய்கிறது இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு நன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஸோ இந்த
பதிவில் அமாவாசைக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம், நம்மளுடைய பிரச்சனைகள் தீர எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பரிகாரத்தை இந்த அமாவாசையில் நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ மறக்காமல் அவங்கள வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படின்றது அமாவாசைக்கு அப்புறமா நிறைய பலன்களை வந்து துலாம் ராசி நேயர்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. அதுவும் குறிப்பாக துலாம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் கவனமாக வந்து இருக்கணும் அப்படின்னு தாங்க அறிவுறுத்தப்படுது. வாங்க என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவங்க கவனமாக இருக்கணும் அப்படின்றதையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக துலாம் ராசி அப்படிங்கிறது ராசி மண்டலத்தில் ஏழாவதாக இருக்கக்கூடிய ராசி. ஸோ இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் நல்ல பலன்கள் அப்படின்றதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்காக நீங்கள் கொஞ்சம் கடினமான உழைப்புகளை வந்து போட வேண்டி இருக்குங்க. அதாவது உங்களுடைய முயற்சிகள், கடினமான உழைப்புக்கான பலன்கள் இதெல்லாம் வந்து கிடைக்க கொஞ்சம் வந்து தாமதம் அப்படிங்கிறது ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே கூட ஒரு சில உறவுல சிக்கல்கள் அப்படின்றது ஏற்பட ஆரம்பிக்கும். குடும்ப பிரச்சனைகளும் உங்களுடைய வருத்தத்தை வந்து அதிகரித்து கொடுக்கும். அதனால் எல்லா விஷயத்துலையுமே பொறுமையாக இருங்க. வேலை, வியாபாரம் இப்படி எதுவாக இருந்தாலும் எல்லா இடத்துலையுமே நீங்கள் கவனத்தை வந்து கொடுக்கணுங்க. அப்போ தான் அதற்கான பலன்களை நீங்கள் வந்து பெறுவீங்க. சொல்லப்போனால் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காம கூட போகலாம், அல்லது உங்களுடைய நேரங்கள் வீணடிக்கப்படலாம். இப்படி எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே இந்த டைமில் உங்களுக்கு வந்து நடக்கும். ஸோ எதிர்பார்ப்பு அப்படின்றது கூட உங்களுக்கு வந்து கிடைக்காம இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நிதானமாக இருங்க. உங்களுடைய பேச்சில் வந்து இனிமையை வந்து கடைப்பிடிங்க. இதுதான் உங்களுக்கு முக்கியமாக இந்த டைமில் வந்து தேவைப்படுறது.
எதிர்மறையான விளைவுகள் அப்படின்றது ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ துலாம் ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை அமாவாசையானது எப்படி இருக்க போகுது, எப்போ தர்ப்பணம் கொடுக்கணும், திதி கொடுக்கணும், மேலும் இந்த பதிவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பரிகாரத்தையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே இது போல் எளிமையான பரிகாரங்களையும் நீங்கள் செய்து பாருங்கள், கட்டாயமாக மாற்றங்கள் கிடைக்கும். ரொம்பவே சக்தி வாய்ந்த நேர்மறையான ஆற்றல்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல்களும் கண்டிப்பாக வந்து நிறைவேறும். பிரபஞ்சத்திடம் நீங்கள் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்றது இந்த அமாவாசையில் தாங்க கிடைக்கும். ஸோ இந்த நாளை போல் எல்லா நாளும் உங்களுக்கு இனிமையாக இருக்க கட்டாயமாக இந்த வழிபாடுகளை வந்து சேர்த்துக்கோங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களோட மற்றொரு பதிவில் சந்தி.